இப்போ பார்த்தோன்னா நம்ம இது சீதாவையும் நம்ம அருளையும் கூப்பிட்டுட்டு போய் மீனா என்ன செய்கிறாங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதே இடத்துக்கு முத்தோட ஃப்ரெண்டும் அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறாங்க. இங்கே எல்லா ஃபார்மேட்டும் முடிஞ்சு சைன்லாம் பண்ணி முடித்த பின்னாடி இங்கே வெளியே வராங்க. அந்த டயத்தில் நம்ம முத்து என்ட்ரி ஆகி முத்து வந்து என்ன செய்றாங்கன்னா மீனாவை பார்த்துறாங்க. அப்படியே ஷாக் ஆகிறாங்க. மீனாவிட்ட வந்து முத்து சொல்கிறாங்க, இங்கே பாரு என்ன வேலை பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக டென்ஷன் ஆகுறாரு. வாயை திறந்தக்குள்ளே பேசலை, போயிடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா மீனா பின்னாடி போயிட்டு, ஏங்க ஏங்க நான் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, நம்ம இவங்க ரெண்டு பேரும் விருப்பப்படுறாங்க, கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். இதை நான் வந்து அம்மன்கிட்ட வந்து நம்ம சாமிகிட்ட வந்து நான் உத்தரவு கேட்டு தான் இந்த மாதிரி பண்ணேன், தயவுசெய்து இந்த ஒரு விஷயத்த மட்டும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு முத்து வந்து, இல்லை அப்போ என் வார்த்தைக்கு என்ன மதிப்பு இருக்குது, எல்லாம் உன் சருத்து சரியா, நீ தயவுசெய்து என்கிட்ட பேசாத, நீ அங்கேயே இருந்துக்கோ, உங்கள் அம்மா வீட்டிலே இருந்துக்கோன்னு சொல்லிட்டு செம்மையாக கத்துறாங்க. நம்ம மீனா என்ன செய்யணுமே தெரியாமல் இருக்காங்க. சீதா வேற, அக்கா என்னால் தானே இவ்வளோ பிரச்சனையுமே, நீ கவலைப்படாத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சீதாவோட அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, மீனா பார்த்துட்டு, ஏன்டி இந்த மாதிரி பண்ணுற, நான் அன்னைக்கே சொன்னேனே மாமா நம்ம மாப்பிள்ளைக்கு விருப்பம் இல்லாத எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நீ கேட்டையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வேற திட்டுறாங்க.